Sengottaiyan, Thangamani போன்றவங்க கட்சிக்குள்ளே சேரணும்னு ஒன்றிணையணும்னு சொல்லக்கூடிய நபர்களை ஓநாய்ங்கிற வார்த்தையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க. நம்ம கையில் வந்தது திரும்ப யாரும் தட்டி பறிச்சிடக்கூடாது. அவர் ஒரு பிடபிள்யூ மினிஸ்ட்ரி மட்டும் போதும்னு நினச்சவர் தான். சிஎம் கிடச்சிது. சிஎம் கிடச்சதும் ரெட்டை தலைமைன்னார், ரெட்டை கையெழுத்துனார், டக்குனு அப்புறம் ஒற்றை கையெழுத்தாக மாற்றிட்டார். இதற்காகத்தான் பாடுபட்டாயா பாலகுமாரான்னு இதற்காகலாம் பாடுபட்டு ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டார்.
ஜெயலலிதா அவருடைய பிறந்தநாள் விழாவில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் சென்னை வந்து பங்கேற்று விழா வந்து சிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விழாவில் வந்து முன்னாள் அமைச்சர்களான செங்கோட்டையனும் சரி தங்கமணியும் சரி விழாவை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதுல ஒரு கருத்து என்ன?
அது பார்ட்டியை ரீவேம் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி புதிய பொலிவில் கொண்டு வரணும். அதுக்கு எடப்பாடி சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. அதனால எங்கள் அதிருப்தியை எடப்பாடி மேலே காட்டுறோம். இதுதான் இன்னைக்கு உங்களோட நிலைப்பாடு. அதே வேளையில் இன்னைக்கு எடப்பாடி தான் தலைமையில் இருக்கார். அவர் கையில் தான் ரெட்டையில சின்னம் இருக்குது, அவர் தான் ரெட்டையில கொடுக்காருன்னு சொல்லும்போது நாங்கள் இதை தாண்டி என்ன செய்திட முடியும்? எங்கள் சொந்த பலத்தோட எடப்பாடி தரக்கூடிய ரெட்டையில கூடுதல் பலமாக இருக்குது, இதை விட கூடுதல் பலம் எங்களுக்கு எங்கேருந்து வருங்கிற ஆதங்கமும் அவங்கள்ட்ட இருக்குது. எடப்பாடியை பொறுத்தளவில் பாஜக கூட்டணிக்குள்ளே போனால் உருவம் போயிடும், இவருக்கு லீடர்ஷிப் போயிடும், எல்லாமே ஈக்குவல்னு ஆயிடுவாங்க. அதற்கு பிறகு திரும்ப பாஜக இருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தால் ஆட்கள் நிற்க மாட்டாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அப்போ தன்னோட இது போயிடும், பாஜகவே தன்னோட லீடர்ஷிப்பை காலி பண்ணிடுவாங்க.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் குஹன்.
நேற்று ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கடிதத்தை வந்து தொண்டர்களுக்கு எழுதியிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, ஓநாயும் வெள்ளாடும் வந்து ஒன்றுபட்டு நிற்க முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஓநாய் என்று குறிப்பிடுவது யாரை குறிப்பிடுகிறார்? EPS.
Sengottaiyan, Thangamani போன்றவங்க கட்சிக்குள்ளே சேரணும்னு ஒன்றிணையணும்னு சொல்லக்கூடிய நபர்களை ஓநாய்ங்கிற வார்த்தையில் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாங்க. ஐயா அவர்கள் அதை சொல்கிறாருன்னா, தன்னை ஆடுன்னு சொல்கிறாருன்னா, அந்த தலைவர்கள் உள்ளே வந்தால் இவர் அரசியல் ரீதியாக காலி ஆகிடுவாங்க. மீண்டும் அதிமுக தோக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய பட்சத்தில் தோத்த பிறகு அந்த கட்சி தலைமை மாற்றம்னு வரும்போது இவர் வூல்ஃப்னு சொல்லக்கூடியவங்க இந்த கோட்டை வந்து சாப்பிட்டு அவங்க ஏறிடுவாங்கன்னு அவர் நினைக்கிறாங்க. ஸோ இது உங்கள் காலத்தில் இந்த ஜமீன் எங்ககிட்ட இருந்தது, எங்கள் காலத்தில் இந்த ஜமீன் உங்ககிட்ட இருக்குதுன்னு யாரோ ஒரு ஜமீனை பற்றி ஒருத்தர் தென் மாவட்டத்தில் ஒருத்தர் ஒரு ஜமீனை பற்றி ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி தான் இது. ஒரு காலத்தில் எங்ககிட்ட இருந்தது உங்ககிட்ட வந்துட்டு மீண்டும் நீங்கள் தோற்று போனீங்கன்னா அது எங்ககிட்ட வந்துடும்னு அவங்க அதை சாதிச்சிருவாங்கிற அச்சத்தில் இது என்கிட்டே இருக்கட்டு, சிறுசோ பெருசோ குட்டையோ நெட்டையோ, ஏற்கனவே சொல்லணும் இல்லையா, குட்டையோ நெட்டையோ சிறுசோ பெருசோ, பழைய டயலாக் தான், என்கிட்டே இருக்கட்டுன்னு எடப்பாடி விட மாட்டாருன்னு சொன்ன மாதிரி எடப்பாடி இதை விடக்கூடாதுன்னு நினைக்கிறார். கட்சியை பிடிச்சிட்டோம். கலைஞர் கையில் கட்சி வந்தபோது அவர் யார்கிட்டையும் நெடுஞ்செழியனையோ சத்தியவாணி முத்தையோ பாவுசாவையோ போய் இது பண்ணலை. கட்சி நம்ம கையில் வரட்டு, ஆட்சியை ரெண்டாவது பார்த்துக்கலாம், கட்சியை வச்சு நம்ம நிற்போங்கிறதுல 77 கலைஞர் மாதிரி நிற்கிறாரு. 75 கலைஞர் ஸ்ட்ரென்த்தில் இல்லை, பட் அவர் 77 கலைஞருங்கிற அந்த எண்ணத்தில் நிற்கிறாரு. ஒன்று ஒரு விதத்தில் சொல்லிக்கலாம், 77 கலைஞர் வந்து வட தமிழகத்தில் நல்லா இருந்தார், வெற்றி பெற்றார். வட தமிழகத்தில் வெற்றி பெறலை, பட் வட தமிழகத்தில் நல்லா இருக்கிறாரு.
கட்சி கட்டமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாங்க.
வட தமிழகத்தில் நல்லா இருக்குது. தெற்க அவுட்டு, சிட்டியில் கலைஞர் நல்லா இருந்தார், சிட்டியில் எடப்பாடி அவுட்டு. இது டெல்டாவில் கலைஞர் நல்லா இருந்தார், இவர் டெல்டாவிலையும் வீக்கு. வட தமிழகத்தில் நல்லா இருக்கார், கலைஞரை விடவும் வட தமிழகத்தில் சில பாக்கெட்ஸில் நல்லா இருக்கிறாரு. தென் தமிழகத்தில் விழுந்திருக்கிறாரு. மேற்கு தமிழகத்தில் கலைஞரோட கொஞ்சம் பெட்டர் தான் மேற்கு தமிழகத்தில். ஸோ அந்த 77 கலைஞர் அந்த பாணிக்குள்ளே தன்னை தகவமைச்சு கட்சியை பிடிச்சா 13 வருஷம் இல்லை, எத்தனை வருஷமானாலும் மீண்டும் ஆட்சிக்கு வரலாங்கிற அந்த இதில் வராரு. கட்சியை தன் கையில் கிடைச்ச கிரிப்பை விட்டுறக்கூடாது, நம்ம கையில் வந்தது திரும்ப யாரும் தட்டி பறிச்சிடக்கூடாது. அவர் ஒரு பிடபிள்யூ மினிஸ்ட்ரி மட்டும் போதும்னு நினச்சவர் தான். சிஎம் கிடச்சிது, சிஎம் கிடச்சதும் ரெட்டை தலைமைன்னாரு, ரெட்டை கையெழுத்துனாரு, டக்குனு அப்புறம் ஒற்றை கையெழுத்தாக மாற்றிட்டாரு. இதற்காகத்தான் பாடுபட்டாயா பாலகுமாரான்னு இதற்காகலாம் பாடுபட்டு ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். மீண்டும் இன்னொரு தோல்வியை சந்திச்சு, எல்லாரும் சேர்த்து ஒரு தோல்வியை சந்திச்சு பெரிய பெரிய தலைகள்லாம் உள்ளே வந்தா இவரை கசாப்பு போட்டு அவங்க ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் தெளிவாக இருக்கிறாரு. கட்சியை விட்டுறக்கூடாது, பிடியை விட்டுறக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்கிறார்.
ஜெயலலிதா அவருடைய பிறந்தநாள் விழாவில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ADMK முன்னாள் அமைச்சர்களும் சென்னை வந்து பங்கேற்று விழா வந்து சிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விழாவில் வந்து முன்னாள் அமைச்சர்களான செங்கோட்டையனும் சரி Thangamani யும் சரி விழாவை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதில் ஒரு கருத்து நிலவுது. ஆனால் அவங்களுடைய மாவட்டங்கள் ஈரோடு, நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டங்களை கலந்து கொண்டு ஜெயலலிதா பிறந்தநாள் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் ADMK தான், எடப்பாடியும் ADMK தான். ஆனால் அதிமுகவை ரீவாம் பண்ணணும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும். நாங்கள் எடப்பாடிக்கு எதிர் இல்லை, நாங்களும் ADMK தான்.
ஓகே.
ஆனால் அது பார்ட்டியை ரீவாம் பண்ணி ரீஸ்ட்ரக்சர் பண்ணி புதிய பொலிவில் கொண்டு வரணும். அதுக்கு எடப்பாடி சம்மதிக்க மாட்டேங்கிறாரு. அதனால எங்கள் அதிருப்தியை எடப்பாடி மேலே காட்டுறோம். இதுதான் இன்னைக்கு உங்களோட நிலைப்பாடு.
அதே போல் இப்போ சமீபத்தில் உங்களுடைய நேர்காணல் ஒன்று பார்த்துருந்தேன். எடப்பாடிக்கு எதிராக பல எம்எல்ஏக்கள் வந்து ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்கீங்க. நீங்கள் குறிப்பிடுற எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து அதிமுக வலுவாக இருக்கிற கொங்கு மண்டலத்திலும் இருக்காங்களா?
எல்லா பகுதியிலும் இருக்கிறாங்க அந்த எம்எல்ஏக்கள். தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டத்திலையும் இருக்கிறாங்க. என் கூட அதில் தொடர்பில் என் கூட பேசக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்க. அமைச்சர்கள் பெருமக்களும் அதில் முன்னாள் அமைச்சர் பெருமக்களும் இருக்கிறாங்க. அதில் தங்களுக்கு எந்த தொல்லையும் எடப்பாடி கூட நாங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறதுனால வந்துடக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டமும் அவங்களுக்கு இருக்குது. தங்களோட எதிர்கால அரசியலை பற்றிய கவலைகளும் அவங்களுக்கு இருக்குது. அதே வேளையில் இன்னைக்கு எடப்பாடி தான் தலைமையில் இருக்கார், அவர் கையில் தான் ரெட்டையில சின்னம் இருக்குது, அவர் தான் ரெட்டையில கொடுக்காருன்னு சொல்லும்போது நாங்கள் இதை தாண்டி என்ன செய்திட முடியும், எங்கள் சொந்த பலத்தோட எடப்பாடி தரக்கூடிய ரெட்டையில கூடுதல் பலமாக இருக்குது, இதை விட கூடுதல் பலம் எங்களுக்கு எங்கேருந்து வருங்கிற ஆதங்கமும் அவங்கள்ட்ட இருக்குது. ஸோ வெற்றி இல்லை, எதிர்காலம் இல்லைங்கிற ஒரு குழப்பமும் இருக்குது. எடப்பாடியை விட்டு போனால் வேற என்ன ஆப்ஷனுங்கிறதுலையும் அவங்களுக்கு குழப்பம் இருக்குது. அதில் ஒரு சிலர் இப்போ தோப்பு வெங்கடாச்சலெல்லாம் போய் திமுக போய் மாவட்ட செயலாளர் ஆயிட்டாரு. அதிருப்தி எம்எல்ஏக்கள் வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க, அடுத்து என்ன எதிர்காலம் என்னங்கிற குழப்பத்தில் இருக்கிறாங்க, நம்மள்கிட்ட பேசுகிறாங்க. ஸோ அவங்க வந்து எடப்பாடிகிட்ட தான் ரெட்டலை இருக்குது, கட்சின்னு நாங்கள் இருக்கிறோம், அதில் நாங்கள் அப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. தெற்கே மேற்கே உள்ளவங்களுக்கு வந்து பாஜக கூட்டணி இல்லைன்னா வெற்றி வாய்ப்பு சிரமம்னு ஒரு ஃபீலிங் இருக்குது, இருக்குது.
ADMK MLA-க்களும் அதான் விரும்புறாங்களா?
அதே வேளையில் வடக்க அதிமுக பலமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து பாஜக கூட்டணி வேண்டான்னு இருக்குது. எடப்பாடியை பொறுத்தளவில் பாஜக கூட்டணிக்குள்ளே போனால் உருவம் போயிடும், இவருக்கு லீடர்ஷிப் போயிடும், எல்லாமே ஈக்குவல்னு ஆயிடுவாங்க. அதற்கு பிறகு திரும்ப பாஜக இருந்து வெளியே எடுத்துட்டு வந்தால் ஆட்கள் நிற்க மாட்டாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். அப்போ தன்னோட இது போயிடும், பாஜகவே தன்னோட லீடர்ஷிப்பை காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா பாஜக பலகீனமான மேற்கு தெற்கு உள்ள ADMK MLA-க்கள் பாஜக சென்ட்ரிக்காட்டே டிராவல் பண்ண விரும்புவாங்க, அல்லது தங்களோட செல்வாக்கு தான் அதிமுக செல்வாக்குன்னு காட்டி பாஜகவுக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ அவர் வந்து பாஜக வந்து தனக்கு கட்சிக்கு என்ன லாபம் கொடுக்குதோ அதை விட தனக்கு நஷ்டத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு நினைக்கிறாரு. தன்னோட லீடர்ஷிப் இமேஜ் எதிர்காலத்தில் தனக்கு எதிராக பாஜக மூவ் பண்ணிடலாம், இப்படி பல அம்சங்கள்ல அவர் எதிர்பார்க்காரு. இன்னைக்குள்ள பாஜக பழைய காலத்து பாஜக வந்து மாறுபட்டு இருக்கிறாங்க. இந்தி பிரச்சனையில அடிச்சு ஆடுங்கன்னு தர்மேந்திர பிரதான் வந்து சொல்லிட்டாப்புல. தங்களுக்குள்ள கூட்டணி கட்சிகளுக்கே சில நெருடல் இருக்கு. ஓபிஎஸ் அதை தெளிவுபடுத்திட்டாரு, டாக்டர் ஐயா தெளிவுபடுத்திட்டாரு. அந்த நெருடலை பற்றி கூட கவலைப்படாம அதுல அடிச்சு விளையாடுறாங்கன்னா அவங்க எடப்பாடியை வந்து 2026 பலகீனப்படுத்தி 29ல் 1-to-1 Modi தலைமையில கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா 26ல் 1-to-1ங்கிறது சாத்தியம் இல்லைங்கிறது டெல்லி பாஜக முடிவு. அதுவும் முந்தி நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் உள்ள அந்த பூத் வைஸ் அனலிசிஸை கொடுத்து எடப்பாடிக்கு வந்து அருந்ததியர், பறையர், நாயுடு, செங்குந்தர் 4 சமூகத்திலையும் வந்து மிக கடுமையான அளவுக்கு வந்து அதிருப்தியும் எதிர்ப்பும் இருக்குது. அது பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் போலரைசேஷன் வரலாங்கிற ரிப்போர்ட்டு ஒரு பிரபல பாஜக தலைவரே டெல்லியில் கொடுத்தாங்க. இப்பவும் எடப்பாடியை பற்றிய அந்த ரிப்போர்ட் என்னன்னா, விக்கிரவாண்டியில் இவர் நிற்காம போனதில் இவர் பலகீனப்பட்டுட்டாரு, ராமதாஸ் பலம் பெற்றுட்டாரு. அதே போல் ஈரோடு கிழக்கில் இவர் நிற்காம போனதில் இவர் பலகீனம் பெற்றுட்டாருங்கிறது சொல்ல மட்டுமில்லை, பாஜகவுக்கும் அது பலகீனம் தான் நிற்காம போனதுங்கிறதையும் பாஜக டெல்லி தலைமையிலே வந்து பாஜக சேர்ந்தவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எடப்பாடியை பொறுத்தவரையில் அவரை கலைஞர் ஜெயலலிதா மாதிரி மதிக்கிறதுக்கு பாஜக தயாரில்லை. சிவசேனா அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு வேளையில மதிக்கலாம். அப்போ என்ன வரும்னா, பாஜகவுக்கு என்டிஏக்கு வந்து 18% இடங்கள், இவருக்கு 20% இடங்கள். 20:18, 10:9, 100:90, 110:99. அப்போ அவருக்கு 110 சீட்டு அண்ணா ரெட்டைலைக்குன்னா 99 சீட்டு தாமரைக்கும் தாமரையோட இருக்கக்கூடியவங்களுக்குன்னு வரும். அதை எடப்பாடி ஏற்றுக்குவாரான்னா அது ஏற்றுக்க மாட்டார். அப்போ பாஜக அதிமுக கூட்டணிக்கு வந்து எக்கச்சக்க நெருடல்கள் இருக்குது. வட தமிழக அதிமுக காரங்க தயாரில்லை. பாஜகவுக்கு ஜாதி ரீதியாக தங்களுக்கு எதிர்ப்பு வந்துருமோ எடப்பாடி கூட சேர்ந்தாங்கிற அச்சமும் நாடார், முக்குலத்தோர், வன்னியர் அல்லாதவர்கள், கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள்லாம் எடப்பாடிக்கு எதிர்ப்பு வருங்கிற அந்த பார்வையும் பாஜக கிட்ட இருக்குது. இதையும் தாண்டி ஷீட் ஷேரிங். ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்குது, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஆனால் 29 வச்சு நகரக்கூடிய பிஜேபி சரி ஓட் எது வேணாலும் வரட்டு, நம்ம வந்து மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு உயரணும், அதுக்கு என்ன வியூகமோ அந்த வியூகத்தை பாருங்கன்னு டெல்லி பாஜக சொல்லிட்டாங்க.
ஒற்றை தலைமைதான் அதிமுக வந்து தேர்தலில் தொடர்ந்து தோற்க காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவருடைய கருத்து ஏற்புடையதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஒற்றை தலைமை தான் தோல்விக்கு காரணம்னு அவர் சொல்றது ஏற்புடையதுதான். 33% இருந்த இரட்டை தலைமை ஒற்றை தலைமை ஆகும்போது 20 போயிருது, 13% அடி வாங்கிறது. அதை எடப்பாடி KP Munusamy என்ன சொல்றாங்கன்னா, 19 விட நாங்கள் வந்து 24 கூட வாங்கிட்டோம்னா நம்ம டேட்டா படி பார்லிமெண்ட் வைஸ் பார்லிமெண்ட் கரெக்ட் தான், ஆப்பிள் வேறு ஆரஞ்சு வேறுன்னு நான் தான் சொன்னேன், நான் அதை மறுத்து பேச தயாரா இல்லை.
கூட வாங்கி
ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்களில் வந்து பல மாறுதல்களும் உள்ள இருக்குது. குறிப்பாக 2019 பாமக கூட்டணியில் இருந்தும் எடப்பாடியில் வந்து 8000 ஓட்டு டவுன், உதயசூரியனோட ரெட்டலைக்கு 8000 ஓட்டு டவுன். இன்னைக்கு பாமக கூட்டணியில் இல்லாமலும் உதயசூரியனோட ரெட்டலைக்கு வந்து 50,000 ஓட்டு அதிகம். அப்போ இது பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் இல்லை, 10.5 கொடுத்ததுனால உள்ள பலன், அதனால உள்ள எதிர்ப்பும் இருக்குது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுத்துருக்கணும், அதில் எனக்கு மாறுபட்ட கருத்தும் இல்லை. நான் யாருக்கும் அதில் தயங்கியோ வளவளா குலகுலா வெண்டைக்காய் கருத்தோ சொல்ல வேண்டியதில்லை. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுத்துருக்கணும். வன்னியருக்கு வந்து 13னா 13 கொடுத்துருக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. யாருக்கும் மன கிளேசமும் மன சங்கடமும் வராது. அரசியல் அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக கொடுத்துட்டாங்க, நம்ம ஏமாற்றப்பட்டோங்கிற உணர்வு பிற ஜாதிகள் மத்தியில் வந்துட்டு, அது ஒரு நாட்டில் அப்படி ஒரு உணர்வு வர்றது சரியில்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுத்துருக்கணும், கொடுக்காதது தப்புங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. நான் இன்னைக்கும் அது சொல்றேன். வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஓட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், ஊராளி கவுண்டர், தென் ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர், முத்தரையர்ல ஒரு பிரிவு வலையர் சமூகம், இப்படி இந்த சமூகங்களுக்கெல்லாம் ஒரு சேர்வை, இவங்களுக்கெல்லாம் அநீதி இழைக்கப்பட்டதுங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். ஐயா CV Shanmugam சட்ட அமைச்சர் அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு பிரதிநிதி யார் வேணாலும் நியூஸ் டே தொலைக்காட்சியில நான் இருந்து பேசுறதுக்கு தயாரா இருக்கிறேன் இந்த அநீதியை. ஸோ இந்த வன்னியர்கள் மத்தியில பெரிய ஆதரவு வளையத்தை ஐயா எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு, நம்ம ஜாதிக்குன்னு தனி பெருமையோட கொடுத்தாருயாங்கிறது கொடுத்துட்டு, அதுதான் வட தமிழகத்துல வந்து அவர் சேலத்துல 38% வந்தது. சேலத்துல அவர் நல்லா பண்ணியிருக்காரு சேலத்துக்கு, அதே நம்ம மறந்துட்டு பேச முடியாது. விழுப்புரம் சிதம்பரத்துல 35, 36 வந்தது. விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு, விடுதலை சிறுத்தைகளுக்கான எதிர்ப்பு லோக்கல்ல அது உருவாயிருக்கு, எனக்கு தெரியுது, தெரியாம நான் அதை சொல்ல மாட்டேன். வெற்றி வீரர் திருமாவளவனுக்கு தொடர் வெற்றி வீரராக இருக்கிறதுனால அவருக்கு ஜாதிய ரீதியான எதிர்ப்பு உருவாயிட்டுங்கிறது 100க்கு 100 உண்மை. அது எடப்பாடி கிட்ட தான் அந்த ஓட்டு வந்து விழுப்புரத்துலையும் சிதம்பரத்துலையும் வந்திருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எடுத்து 35 எடுத்தவர் மற்ற இடங்களை ஏன் இந்த இது வரலைங்கிறதான் கேள்வி. அடுத்து வந்து கள்ளக்குறிச்சி, நாமக்கல். ஆக இது எல்லாமே வந்து 10.5 ஆட ஒரு தாக்கம் தான். அவர் என்ன சொல்றாரு, Parliament election to parliament election சொல்றாரு. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் டு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா சேலத்தில் 38% எடுத்த அதிமுக ஏன் திருநெல்வேலியில் 8% எடுக்குது?
ரொம்ப டவுன்.
ரொம்ப டவுன் ஆகுது. போலரைசேஷன்ல கன்னியாகுமரியில் 4 எடுத்து 4வது போன அதிமுக எப்படி தர்மபுரியில் 23 எடுத்து 3வது தாக்கு பிடிக்கிறாங்க? வன்னியர் மத்தியில் தாக்கு பிடிச்சதுனால தான் சௌமியா அன்புமணி ஜெயிக்க முடியல. ஸோ இப்படி பல பிரச்சனைகள், பல இஷ்யூ இருக்குது. ஓபிஎஸ் நீக்கினதுனால 10-15% வாக்கு நஷ்டம்.
ஓகே.
அதை ஓபிஎஸ் என்கேஜ் பண்ணிட்டாருன்னா அவர் பண்ண முடியல, அது வேற விஷயம்.
செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியது போல் இப்ப thangamani யும் இது மாதிரியான ஒரு போர்க்கொடி தூக்கிறது வாய்ப்பு இருக்கா? நீங்கள் குறிப்பிட்டது போல பல அதிமுக அதிருப்தி எம்எல்ஏக்களும் எடப்பாடிக்கு எதிராக ஒரு கிளர்ச்சி செய்ய வாய்ப்பு இருக்கா?
இது எல்லாமே 2026 பிப்ரவரியில் தான் முழு வடிவம் பெறும். எடப்பாடியும் ஒவ்வொருத்தரை பார்த்து சமாளிக்கலாம், அவர் காம்ப்ரமைஸ் பண்ணலாம். அது அவர் என்ன மாதிரி ஆட்டிடியூட் எடுக்காரு, எப்படி போறாருன்னு நமக்கு சொல்ல தெரியல. ஆனால் அதிருப்தி உள்ளுக்குள்ளே இருக்குது. எடப்பாடிக்கு கூட்டணி வராது, எடப்பாடியை நம்பி ஜெயித்திர முடியாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் தெக்க மேக்க உள்ளவங்க மத்தியில் ரொம்ப கடுமையாகவே இருக்குது. ஸோ அவர் மெகா கூட்டணின்னாரு. திமுக கூட்டணி இன்டாக்டாக தான் போயிட்டே இருக்குது. அந்த பதவி ஏற்புலானாலும் சரி, ஒவ்வொரு இஷ்யூனாலும் சரி, இந்தி இஷ்யூனாலும் சரி, என்ன இஷ்யூனாலும் சரி, அவங்க ஒன்றாகவே நின்று கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க.
ஒன்னா இருக்காங்க.
இந்தி இஷ்யூவில் கூட காங்கிரஸ் நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாங்க.
ஆங்கிலம் அது இதுன்னு ராகுல் காந்தியை ஸ்டாலினுக்கு ஆதரவான நிலைப்பாடுகளை பண்ணுறாங்க. யூஜிசி மேட்டரில் டெல்லியில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுனா அதில் ராகுல் காந்தியே கலந்துக்கிறான்னு சொல்லும்போது எடப்பாடியே வெறுத்துட்டாரு. எருமை இன்னும் 4 பேரை நம்பி, சுனில் கனகூலை நம்பி, சவுக்கு சங்கரை நம்பி, காங்கிரஸ் கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி, சசிகாந்த் செந்திலை நம்பி, இவர் அந்த விருதுநகர் எம்பி பேர் என்னங்க, மாணிக்கம் தாகூரை நம்பி, கார்த்திக் சிதம்பரத்தை நம்பி சொன்னால் வேலைக்கே ஆகாது.
மாணிக்கம் தாகூர்.
முடிவெடுக்கிற ராகுல் காந்தியே அந்த மாணவர் திமுக போராட்டத்தில் கனிமொழி இவங்க கூடலாம் அவரே போய்
நீங்க சொல்றத பார்த்தா நம்பிக்கை வச்சு நம்பிக்கை வச்சு ஏமாந்து போயிட்டாரு எடப்பாடி.
கலந்துக்கிட்டான்னு சொல்லும்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி விட்டு போகாது, ஈரோடு கிழக்கே கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அப்போ அந்த கூட்டணி கண்டினியூ ஆகும். நாம சொன்னது தான், வெற்றி கூட்டணி வெற்றி தொடரும் வர கண்டினியூ ஆகுங்கிறத நம்ம சொன்னதை லேட்டாக உணர்ந்துக்கிட்டார். முன்ன முன்ன கூட்டணி இன்டாக்ட் கண்டினியூ ஆகும்னு சொன்னால் கோவப்படுவாங்க, அவரும் கோவப்படுவார். அன்டெஸ்டட் not proved திரைக்கலைஞர் இருந்து டிவிகே தலைவர் ஐயா மதிப்பு மரியாதை உரிக்க விஜய் ஐயா அவர்களும் கூட புள்ளி விவர புள்ளிகள் திமுக அணி இன்டாக்டா இருக்குன்னு சொல்றாங்க. அது ஐயாக்களுக்கு வந்து கோபம் வருது. அப்போ அவருக்கு வந்து கூட்டணிங்கிறது இப்போ வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு சிக்கலாக தான் இருக்குது. என்டிஏக்குள்ளே இருக்கக்கூடிய பாமகவை தான் எடுத்தாகணும். அதுக்கு அவங்க 35 சீட்டு ராஜ்யசபான்னு கேட்பாங்க. அவங்கள விட்டுறக்கூடாதுன்னு என்டிஏயும் அவங்களுக்கு மத்திய அமைச்சர் வர கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டாயிரத்துக்கான போட்டியில தான் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருங்கிறது என்னோட கருத்து. அதில் அவரும் வந்து பிடியை விட்டு கொடுக்காம கட்சிங்கிற லெவலில் அவர் கட்சி பெருசு, பிஜேபி 10ன்னா அவர் 20, அணிங்கிற லெவலில் தான் அவர் அணியை மூணாவது தள்ளதுக்கான ஒரு வாய்ப்பு பிஜேபி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் என்டிஏங்கிறத அண்ணாமலை வந்து கண்டினியூ பண்றாரு.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பேன். மிக்க நன்றி சார்.
நன்றி.